ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முழு கல்வியறிவு பெற்ற நாட்டோட முதல் மாநிலமாக மிசோரம் மாநிலத்தோட முதல்வர் லால்டுஹோமா அறிவிச்சிருக்காரு. மிசோரம் மிசோரம் மாநிலம் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்புப்படி தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் கல்வியறிவு பெற்றிருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கல்வியை பற்றி பார்க்கும்போது கொஞ்சம் இதர செய்திகளையும் பார்க்கலாம். சர்வதேச கல்வி தினம் ஜனவரி இருபத்தி நாலு கொண்டாடுறாங்க. தேசிய கல்வி தினம் நவம்பர் பதினொன்று. இது இந்தியாவோட முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட பிறந்த தினமாக கொண்டாடப்படுது. இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படிங்கிறவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி அஞ்சு செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் இவர். இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதியிருக்கிறாரு. நைன்டீன் நைன்டி டூவில் இந்தியன் கவர்மெண்ட் இவருக்கு பாரத ரத்னா விருதையும் வழங்கியிருக்கு. ஓகே, அப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி இந்தியா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் கல்வியறிவையும், தமிழ்நாடு எண்பது புள்ளி ஜீரோ ஒம்பது தமிழ்நாடு எண்பது புள்ளி ஜீரோ ஒம்பது சதவீதம் கல்வியறிவையும் பெற்றிருக்கு. Thank you.